ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மார்க்கெட் ஓவர்வியூ. ஜென்ரலாக வந்து நான் மார்க்கெட் ஓவர்வியூ பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஏன்னாக்கா யாராலையுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போவும் என்னாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் வந்து நிறைய பேர் இந்த கேள்வியை வந்து கேட்குறீங்க. ஸோ லாஸ்ட் 2 நாளில் வந்து மார்க்கெட் விழுந்திருக்கு, இனிமே என்ன பண்ணணும், அடுத்த வாரம் என்ன பண்ணணும், அடுத்த மாதம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ கடந்த 2 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 கால் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம என்ன நினச்சோம்னா ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறோம். அதில் உள்ள இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சில டேட்டா பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டேட்டா பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா nifty. நிஃப்டியோட குறியீடு வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது, வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆயிருக்கிறது வந்து அரௌண்ட் 25,000 க்ளோஸ் ஆயிருக்கு. அதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 26,250 போயிருக்கு nifty. கிட்டத்தட்ட 1250 பாயிண்ட் வந்து கம்மியாயிருக்கு. ஒரு 4-4.25% கீழே விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி sensex அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 30 BSE top 30 market capitalisation உள்ளது sensex சொல்லி சொல்லுவோம். அதனுடைய குறியீடு வந்து ஆல் டைம் ஹை வந்து கிட்டத்தட்ட 86,000 போயிருந்தது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 81,700ல க்ளோஸ் ஆயிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 4%க்கு மேலே வந்து கம்மியாயிருக்கு. இதே வந்து கரன்சி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்க US dollar to INR அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84 ரூபா. நீங்கள் 84 ரூபா கொடுத்தாதான் $1 வாங்க முடியும். யூரோவாக இருந்ததுன்னா 92 ரூபா கொடுத்தாதான் 1 யூரோ வாங்க முடியும். இதே பிரிட்டிஷ் பவுண்டாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 109 ரூபா சில்லறை, 110ன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் தான் வாங்க முடியும். கோல்டு ரேட்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 76,000 ரூபாய் வந்து வித்துட்டு இருக்கு பாம்பே மார்க்கெட்டில். இங்கே உள்ள சென்னை மார்க்கெட்டில் சொல்ல, GRT market சொல்லலை, நான் சொல்றது மும்பை மார்க்கெட்டில் 76,000 10 கிராமுக்கு சொல்கிறாங்க. சில்வர் வந்து கிட்டத்தட்ட 94,000 போயிட்டு இருக்கு. சில்வர் வந்து 94,000 போயிட்டு இருக்கு. க்ரூடு வந்து 2 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷாங்காய் சைனீஸ் மார்க்கெட்டில் லாஸ்ட் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குறியீடு ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2700ல இருந்தது. இப்போ என்ன நியூஸ் வந்திருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஒரு வாரத்தில் அவங்களுடைய மார்க்கெட் அப் வந்து 21%, 21% ஒரே வாரத்தில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு 2700ல இருந்த அந்த ஒரு sensex மாதிரி ஈக்குவலண்டான குறியீடு இன்னைக்கு 3300க்கு மேலே இருக்கு. ஸோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விழுந்துக்கிட்டே இருக்கு, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கு. இப்போ என்னதான் நடக்க போகிறது, அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வியாக இருக்கும். அடுத்த வாரம் என்ன ஆக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் இதுதான் வந்து இப்போ பேச்சு பொருளாக இருக்கு. இப்போ ஈரான் வந்து அவங்க வந்து நான் எந்த பொசிஷனில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 180 மிசைல்ஸ் அனுப்பியிருக்காங்க. அது வந்து ஒரு சில டார்கெட்டை வந்து ஹிட் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்ரேல் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து மூடி மறைக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. ஸோ ரிப்போர்ட்டர்ஸ் வழியாக போய் பார்த்து என்ன டேமேஜ் ஆக்சுவலாக நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. 6 மாசத்துக்கு முன்னாடி பண்ணதுக்கும் இப்போ விட்ட அந்த 180 மிசைல்ஸுக்கும் கம்ப்ளீட் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் என்ன சொல்லுதுன்னா, நான் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு மினிமல் டிஸ்ரப்ஷன் தான் பண்ணியிருக்கோம், ஒரு மினிமல் கைண்ட் ஆஃப் பனிஷ்மெண்ட் தான் கொடுத்துருக்கோம். நீங்க ஒரு சமயம் இஸ்ரேல் வந்து திருப்பியும் எங்களை தாக்குதல் பண்ணா நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து முந்தா நேற்று நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை பேக் பண்ணுறது வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலை வந்து பேக் பண்ணுது. ஈரானை பொறுத்தளவுக்கு ரஷ்யாலேருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வார் சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கு. இது வருமா வராதா அப்படிங்கிறது இப்போ அடி வாங்கினவங்க வந்து இஸ்ரேல் கடைசியாக அடி வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு சும்மா இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது, அவங்களோட ரியாக்ஷன் தெரியாது. ஏன்னா நம்ம கிட்ட சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தா அதுக்கு ஒரு கவுண்டர் ரியாக்ஷன் வரும். ஸோ ஈரான் கிட்ட இருந்து ஒரு கவுண்டர் ரியாக்ஷன் வரும். அந்த கவுண்டர் ரியாக்ஷன் வந்தால் திருப்பி இஸ்ரேல் கிட்ட இருந்து இன்னொரு கவுண்டர் ரியாக்ஷன் வரும். இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பெரிய வல்லரசுகள் பின்னாடி இருக்கு. இது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், இது வந்து புதுசு கிடையாது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரஷ்யா வர்சஸ் உக்ரைன் பார்த்தீங்கன்னா, உக்ரைன் பொறுத்த அளவுக்கு நேட்டோ நாடுகள்லாம் வந்து இன்க்ளூடிங் அமெரிக்காவாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு லாஸ்ட் 1 வீக்ல உக்ரைன் வந்து லைட்டாக ஒன் ஸ்டெப் பேக்வர்ட் போயிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் மார்க்கெட் மேலே ஏறுமா இறங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியாது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ that அடுத்தவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி சார், இப்போ நான் என்ன தான் பண்ணணும்? என்னுடைய stocks, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, மியூச்சுவல் ஃபண்டு இமீடியட்டாக நாளைக்கே போய் போட்டுருணுமா? ஏன்னா 4% கம்மியாக இருக்கே, நாளைக்கே போய் போட்டுருணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எங்களோட இன்வெஸ்டர்ஸ்க்கு, என்கிட்ட வர இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 விதமான இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ளது 15,000, 20,000, 50,000, 1 லட்சம் வாங்கக்கூடியவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த அளவுக்கு எஸ்ஐபி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டலாம் நான் சொல்றது என்னன்னா, இந்த ஒரு ஷார்ட் இதுக்காக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், எந்த விதமான நீஜர்க் ரியாக்ஷன் வேண்டாம், நீங்கள் எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 5% எஸ்ஐபியை ஆட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி சார், ஒரு நார்மல் இன்வெஸ்டருக்கு இந்த மாதிரி சொல்றீங்க, ஏன் எஸ்ஐபியை ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யூனிட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து நிறைய யூனிட்ஸ் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிளும் சொல்லிடலாம். HDFCயில் டிஃபென்ஸ் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்ட் இருக்கு. அந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பட்ஜெட் வரத்துக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 25 ரூபாய் ஒரு யூனிட் இருந்தது ரெகுலர் பிளான்ல. இன்னைக்கு இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 ரூபாய்க்கு வந்திருக்கு. 4 ரூபா கம்மியாக இருக்கு. 4 ரூபா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 18% வச்சுக்கலாமே, ஒரு 18% கம்மியாக இருக்கு. ஸோ முன்னாடி வந்து நீங்கள் 2500 ரூபா போட்டிங்கன்னா, முன்னாடி நீங்கள் 2500 ரூபா அந்த ஃபண்டில் வந்து எஸ்ஐபி மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யூனிட்ஸ் 100 யூனிட் கிடைக்கும். இன்னைக்கு 21 ரூபாய் இருக்கும் போது நீங்கள் அதே வந்து ஒரு 2500 ரூபாய் எஸ்ஐபி போடும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட 120 யூனிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு சாதாரண இன்வெஸ்டராக இருந்தால் இதை பற்றி நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. அதாவது ஈரானில் என்ன நடக்குது, இஸ்ரேலில் என்ன நடக்குதுன்னு. அதே மாதிரி இஸ்ரேல் பொறுத்த அளவுக்கு யூஎஸ் கவர்மெண்ட் எப்போ ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி கூட அவங்களோட சப்போர்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து மாறும். யூஎஸ்ல ரெண்டு விதமான கட்சிகள் இருக்கு. அதாவது வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிகன்ஸ்னு சொல்லுவாங்க. அங்கே எக்ஸாக்டாக 1 month from now, இதை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது அக்டோபர் 5ஆம் தேதி அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுறோம் நீங்கள் வச்சுக்கோங்க. நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு தான் யூஎஸ்ல எலெக்ஷன் நடக்க போகுது. அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து நவம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு தான் தெரியும். அந்த கவர்மெண்ட் ஃபார்மேஷன் வந்து அடுத்த வருஷம் தான் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க, 2025 தான் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இதே டெமோக்ராட்ஸாக வந்தாக்க என்ன ஆகும்னா இஸ்ரேலுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் வந்து ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஜோ பைடன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாருன்னா, போன தடவை ஒரு கிரைசிஸ் வந்தபோது, அந்த காசால நடந்த கிரைசிஸ் போது அவர் ஜோ பைடன்கிற பிரசிடென்ட் வந்து டிராவல் பண்ணி போய் பார்த்துட்டே திரும்பி போயிருக்காரு. ஸோ அதனால ஒரு டெமோக்ராட்ஸ் வின் பண்ணாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஓகே நமக்கு ஒரு பக்கபலமா இருக்கு, நம்ம வந்து பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இறங்கி இது பண்ணலாம்ங்கிற ஒரு தைரியம் வரும். ஒரு சமயம் ரிப்பப்ளிகன்ஸ் வந்தாக்க அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால இந்த ஒரு நெக்ஸ்ட் 3 months, 6 months, 12 மந்த்ஸ்ல எப்படி இருக்கும் ஸ்ட்ராட்டஜினே தெரியாது. ஸோ அப்போது நீங்கள் ஒரு நார்மல் எஸ்ஐபி இன்வெஸ்டராக இருந்ததுன்னா கண்ணை மூடிக்கிட்டு கண்டினியூ பண்ணுங்க. அதே மாதிரி உங்களால் அடிஷ்னல் எஸ்ஐபி போட முடியும்னா எஸ்ஐபி போடுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் இன்புட். ரெண்டாவது இன்புட், எங்ககிட்ட வர இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஹெச்என்ஐயா இருப்பாங்க, அல்ட்ரா ஹெச்என்ஐயா இருப்பாங்க. அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜென்ரலாக நான் பண்ணுறது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமான போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுவேன். ஒரு போர்ட்ஃபோலியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர் போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த கோர் போர்ட்ஃபோலியோனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு உள்ளது, 60லேருந்து 70%க்கு உள்ள போர்ட்ஃபோலியோ வந்து கோர் போர்ட்ஃபோலியோ. அந்த போர்ட்ஃபோலியோவில் என்ன மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் கோல்ஸ்ன்னு சொல்லுவோம். லாங் டேர்ம் கோல்னா என்ன, ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், ஒரு ரிட்டையர்மெண்ட், அந்த மாதிரியான ஒரு கோலாக இருக்கும். குழந்தைங்க படிக்கிறதுக்கான உள்ள கோலாக இருக்கலாம். அந்த மாதிரி கோல்ஸ்லாம் வந்து ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு வருது, ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு வருது, ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு வருதுன்னா ஒன்றுமே பண்ண வேணாம். அந்த கோர் போர்ட்ஃபோலியோவில் எப்படிலாம் இருக்கோ இந்த 5% பற்றி கவலைப்படாதீங்க, பேசாமல் விட்டுடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இன்னொரு போர்ட்ஃபோலியோ என்ன சார் ஆகும் அந்த பேலன்ஸுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேலன்ஸ் போர்ட்ஃபோலியோ நான் வந்து சேட்டிலைட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ராஃபிட் புக்கிங் போர்ட்ஃபோலியோ. இப்போ நான் ஏற்கனவே நீங்கள் என்னுடைய இதெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, அதாவது ET தமிழில் உள்ள Q&A செக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவில் ஒரு ஃபண்டை கொடுத்துருக்கோம். இப்போ குவாண்ட் வேல்யூ ஃபண்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒரு இன்வெஸ்டர் வந்து 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாரு. 10 ரூபா என்ஏவி வந்து அது 9 ரூபாய்க்கு போச்சு, 8 ரூபா 90 பைசாக்கு போச்சு. ஸோ 1,10,000 லாஸ் 10 லட்சம் போட்டதில். அவர் ஆனால் சும்மா தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் 3 வருஷத்தில் பார்த்தா அது 20 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. அப்போ 20 லட்சத்துக்கு மேலே போய் நம்ம என்ன சொன்னோம்னா, சரி சார் ஒரு 3 இயர்ஸில் உங்களுக்கு 24%க்கு மேலே கம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட், இது வந்து பிஎம்எஸ்ல கூட உங்களுக்கு கிடைக்காது. போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸில் net of expense, net of tax, அதாவது எக்ஸ்பென்ஸ் போக டேக்ஸ் போக பார்த்தீங்கன்னா இவ்வளோ வரதுக்கான சான்சஸ் கிடையாது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு 21 ரூபா 50 பைசா 22 ரூபா கிட்ட வரைக்கும் போச்சு. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா உங்கள் கேபிட்டலை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி போன வாரமே ஒரு 2-3 மாசமாவே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னா என்னன்னா இந்த சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ நீங்கள் ஏதாவது பில்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ப்ராஃபிட் புக்கிங் ஸ்ட்ராட்டஜியில் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து என்னன்னாக்க, சார் இப்போ போயிட்டு நான் வந்து ஒரு லம்சம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இம்மீடியட்டாக போய் சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் ஒரு லம்சம் கொடுக்குறா இருந்ததுன்னா உங்களால் ஒரு 10 இயர்ஸ் வெயிட் பண்ணுறீங்க, ஒரு 15 இயர்ஸ் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக லம்சம் பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஈவன் ஒரு 5% கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 20% மேலே போனால் கூட கவலையப்படலை. அது வந்து ஹாக்கி ஸ்டிக்குன்னு சொல்லுவோம். ஸோ கீழே இறங்கிட்டு மேலே போனால் கூட நீங்கள் கவலையப்பட வேண்டாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் உங்களுடைய கோல் வந்து 2025 வரப்போகுது, 2026 வரப்போகுது. நீங்கள் ஏற்கனவே வந்து 27% ரிட்டர்னில் இருக்கீங்க, 30% ரிட்டர்னில் இருக்கீங்க. எனக்கு இன்னும் 2 இயர்ஸில் கோல் வரப்போகுதுன்னா அடுத்த வாரம் ஒரு சமயம் ஒரு ஷார்ட் ரேலி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியில் எக்ஸிட் ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி சார், இப்போ இந்த சைனா பற்றி சொன்னீங்களே, இந்த ஒரு வாரத்தில் என்ன சார் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சைனீஸ் எக்கானமி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாங்காய் காம்போசிட் இண்டெக்ஸில் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, ஒரு ப்ளூ சிப் கம்பெனிஸ் ஜென்ரலாக உள்ள மார்க்கெட்டுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணாங்க. இந்த பூஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணாங்க. ஒரு லாஸ்ட் ஒரு 5-6 மந்த்ஸாக கூட சொல்லலாம், இல்லை ஒரு 9 மந்த்ஸ் 3 குவார்ட்டர்ஸ் கூட சொல்லலாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா கோல்டில் வந்து அவங்க they started investing in a big time. China வந்து எல்லா கோல்டும் வாங்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டனுடைய ரிசர்வ் வந்து அவங்க கிட்ட ரொம்ப நிறைய இருக்கு. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, டாலர் பேஸ் பண்ணி எங்களோட கண்ட்ரி இருக்கக்கூடாது, அதாவது டாலர் டினாமினேட்டட் டெட் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு ஒரு மாற்று இதுக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஸோ அதனால இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களோட கரன்சியும் வந்து ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த டைம்ல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா எக்கனாமிக் ஸ்டிமுலஸ் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த எக்கனாமிக் ஸ்டிமுலஸ்னா என்ன அர்த்தம்? இது இந்தியாவில் கூட நடக்கலாம். இந்தியாவில் எப்போ நடக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அடுத்த வாரம், அதாவது நான் சொல்றது அக்டோபர் 8ஆம் தேதி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐல ஒரு மீட்டிங் நடக்க போகுது. அதில் எம்பிசின்னு சொல்லி சொல்லுவோம், மானிட்டரி பாலிசி கமிட்டின்னு சொல்லுவோம். அவங்க கூட வந்து என்ன பண்ணலாம்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட கம்மி பண்ணலாம். ஒரு சமயம் திடீர்னு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒரு 50 பைசா குறைக்கிறாங்க, ரொம்பலாம் குறைக்க வேணாம், ஒரு 50 பைசா குறைக்கிறாங்கன்னா ஹோம் லோன் ஆட்டோமேட்டிக்காக காஸ்ட் வந்து கம்மியாகும். எங்களை மாதிரி ஒரு ப்ரொமோட்டர்ஸ், எங்களை மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரனர்ஸ், நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், எம்எஸ்எம்இ மாதிரி இருக்கோம்னா நாங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக தொழிலுக்காக பணத்தை வாங்கி கடன் வாங்கி நாங்கள் வந்து பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்படிலாம் இருந்தால் என்ன ஆகும்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேர் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி நான் வாங்கியிருக்கிற லோனுக்கு நான் கட்ட போகிற இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாகும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஷாங்காயில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சைனாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆண்டர்பிரனர்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்ததுனால கடந்த ஒரு வாரத்தில் 21% வந்து அது வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து stock market அப்படிங்கிறது ஒரு கேம்பிளிங் பிளேஸ்ன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. stock market அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு என்னன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபேக்டர் வந்து 3 இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷன். ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஏன் சார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே வந்து அவங்க ஜிஎஸ்டியை அவாய்ட் பண்ணவே முடியாது. வருஷா வருஷம், சாரி, மாதம் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கே இதனுடைய ரிப்போர்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த மாசத்துல வந்து அந்த அளவுக்கு growth, top line growth அந்த அளவுக்கு இல்லை. ஜிஎஸ்டியோட டாப் லைன் growth இல்லை. ஒரு சமயம் அதனுடைய growth நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இந்தியாவோட ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டணும். இந்த கார்பரேட்ஸில் உள்ளவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த September 15, December 15, March 15 போது கவர்மெண்ட்டுக்கு கார்பரேட் டேக்ஸ், அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டுவாங்க. ஒரு சமயம் இந்த அட்வான்ஸ் டேக்ஸ் கலெக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அந்த கம்பெனிஸ்லாம் நல்லா பண்ணுது அப்படிங்கிறத ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஏர்னிங்ஸ் தான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெஃப்ளெக்ட் ஆகும். அது எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க பிஇ ரேஷியோவில் மல்டிப்ளை ஆகும். For example, earnings per share வந்து திடீர்னு வந்து 1000லேருந்து 1200, ஒரு 20% ஏர்னிங்ஸ் பர் ஷேர் மேலே போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஸோ nifty இனுடைய இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து let us say all 50 company சேர்த்து 1250 இருக்குன்னு வச்சுக்கலாம். ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் மல்டிபிள் வந்து ஒரு 25 இருக்குன்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 31,250 ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா nifty இனுடைய இது வந்து 31,250 வரும். இது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி எக்கனாமிக் ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுத்தா தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் இந்தியாவில் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி ஒரே வாரத்தில் வந்து 20% கூட மேலே போகும். ஸோ அதனுடைய வாய்ப்புகளும் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டைம் கரெக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. டைம் கரெக்ஷனா என்ன? எல்லா பக்கத்துலேயும் ஒரு வார் வரக்கூடிய ஒரு இது இருக்கிறதுனால ஒரு ரெசெஷன் ஃபியர்ஸ் இருக்குது. யூஎஸ்ல என்ன ரிசல்ட் வரப்போகுது, எப்படி வருது அப்படிங்கிறது தெரியாததுனால என்ன ஆகலாம்னா ஒரு டைம் கரெக்ஷன் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டைம் கரெக்ஷன்னா என்ன? இதே மாதிரி மார்க்கெட் என்ன ஆகும்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே மூவ் ஆகும். அதாவது என்னன்னா 25,000, 24,000ல கீழே வரைக்கும் போகும். மேலே போச்சுன்னா ஒரு 26,250, 26,500 போகும். திருப்பியும் போயிட்டு அதே மாதிரி திருப்பி கீழே வரும், திருப்பி மேலே போகும். இந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, கோர் போர்ட்ஃபோலியோ பொறுத்த அளவுக்கு அவுட் ஆஃப் the market வெளியில் வந்துடாதீங்க. எஸ்ஐபி இன்வெஸ்டராக இருந்ததுன்னா கண்டிப்பாக எஸ்ஐபி கண்டினியூ பண்ணுங்க. நீங்கள் ஒரு சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ மாதிரி வச்சிருக்கீங்க, அதில் ப்ராஃபிட் மேக்கிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா நல்ல ப்ராஃபிட்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட கோல்ஸ் வந்து நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் வருதுன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. எப்போ மார்க்கெட் ரேலி ஆகுதோ அப்போ வெளியில் எக்ஸிட் ஆகுங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் உங்களுக்கு மார்க்கெட் ஓவர்வியூ ஃபார் நெக்ஸ்ட் ஒரு 3 to 6 months எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்குறோம். நம்ம திருப்பியும் வந்து அடுத்த பட்ஜெட் என்னவா இருந்தாலும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிடும். பிப்ரவரி 1 2025 நமக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி நீங்கள் வந்து மார்க்கெட்டை க்ளீனாக வாட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.